ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். உலக மக்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் இனிமையானதாகவும் நன்மையானதாகவும் அமைய வேண்டிய உண்மையான பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். 1/3/2019 விளம்பி வருடம் மாசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. பிற்பகல் 12:42 பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மூலம். காலை 6:59 பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 2 மணியிலிருந்து 3 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம். கரி நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். உறுதியான உள்ளமும் உண்மையான லட்சியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று உப ஜெய லாபஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவும் தன வரவும் அதிகரிக்கும். இருக்கிற வீடு மராமத்து பண்ணுறது அல்லது புதிய பூமி இடம் வாங்குவது அல்லது இருக்கிற வாகனங்களை மாற்றி புதிய அல்லது பெரிய அல்லது அரிய ஆடம்பர வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஸ்ரீ சக்கரம் படிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நவபாஷான நவகிரகம். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. மாய புன்னகையும் மந்திர சொல்லாற்றலும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானுடைய வீட்டில் சந்திர பகவான் இருந்தால் கூட குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தொட்ட காரியங்களில் நட்டமில்லாத வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். நாள்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் நன்றாகவே நடந்தேறும். ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தை எதிர்பார்த்த இளைஞர்களுக்கு இன்றைய நாளில் நல் உத்தியோகம் அமையும்.
அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்திலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதுனால தாலாட்டு இசையை மேலோட்டமாக கேட்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஆதி ரத்தனேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VF. எண்ணிய காரியங்களில் கண்ணியத்தோடு செயல்பட தெரிந்த மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய பொன்னான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமில்லாத தன வரவுகளை மொத்தமாக சந்திக்க முடியும். நீண்ட நாள் தடைப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் இன்றைய நாளில் தடை இல்லாமல் அமையும். கனவு கண்ட ஒரு சில வாழ்க்கையில், அதாவது நீங்கள் கனவாக கண்ட அசையா சொத்துக்கள் இன்றைய நாளில் வாங்கி சேர்க்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வீண் விரயத்தை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LR. அன்பான இதயமும் அதிகபட்ச எச்சரிக்கையும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வறுமைகள் விலகி பெருமைகள் சேரக்கூடிய அருமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மகர ராசியில் இருக்கிறதுனால மகர சுக்கிரனுக்கு நிகர சுக்கிரனில்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே நட்டமில்லாத நன்மையை சந்திக்க முடியும். அடுத்தடுத்த காரியங்களில் நினைத்த வெற்றியை எட்டி பிடிக்க முடியும். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் இன்றைய நாளில் நடந்தேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்வர்ண காளீஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KI. தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மாற்று சிந்தனை உருவாகக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசி அதிபதி சூரிய பகவான் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அதிகாரமான வகையில், அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட ஈடுபாட்டில் உள்ளவர்களுக்கு அரசியல் கனவு நிறைவேறும். ஏற்கனவே அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவங்க கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்த ஒரு சில பாக்கியவான்களுக்கு இன்றைய நல்ல நல்ல செய்தி நாடி வரும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சரியான நேரத்தில் முறையான உணவு எடுத்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சித்தி புத்தி விநாயகர். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LI.
இனிமையான பேச்சும் இயல்பான சிரிப்பும் அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதனை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தனவரவும் பணவரவும் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால இயற்கையை நேசிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் புஷ்பவனேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SQ. நேர்மையும் நேசமும் நேர்த்தியாக அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்பு சேரக்கூடிய யதார்த்தமான நாள். நவகிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. தனவரவும் பணவரவும் அதிகரிக்கும். மன நிறைவு மிகுதியாகும். குடும்பத்தில் அந்யோன்யமும் ஆதரவும் ஆறுதலான பேச்சுக்களும் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 3ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வம்சாவளி சடங்குகளுக்கு வளைந்து கொடுப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஆழ்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FE. நுணுக்கமான அறிவும் நூதனமான சிந்தனையும் இயல்பாகவே அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தனஸ்தானத்தில் சந்திர பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானும் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் கடந்த காலங்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகி சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். சத்துருஸ்தானத்தில் சத்துருஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று, அதாவது ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறது அற்புதமான சிறப்பு. அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதால தெய்வீக சிந்தனையை வளர்த்து கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் திருமேனிநாதர். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TU. தூய உள்ளமும் துணிவான எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாகக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் சந்திர பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றும் இருக்கிறதுனால பல்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவும் பலமும் அதிகரிக்கும். ஆள் பலமாக இருந்தாலும் அரசியல் பலமாக இருந்தாலும் பண பலமாக இருந்தாலும் அனைத்து பலங்களும் சம ரீதியாக இன்றைய நாளில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால கற்பனையான எண்ணங்களை கட்டுப்படுத்துவது நல்லது.
ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீ நின்ற நாராயணார். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KI. தகரத்தை கூட தங்கமாக பேசக்கூடிய மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வருமானமும் வெகுமானமும் மிகுதியாகக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன ஊக்கமும் மனோபலமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் பிடிப்பு ஏற்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் கனரக வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கும் இன்றைய நாளில் மிதமான லாபங்கள் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வினோத சிந்தனைகளை விலக்கி வைப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நல்லதங்காள். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HK. பொறுமையான குணமும் பொன்னான மனமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வரவும் உறவும் வலிமையாகக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஜென்ம ராசியிலேயே இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்தி நாடி வரும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, அதே சமயம் செய்கிற உத்தியோகத்தில் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த இடர்பாடுகள் தானாக விலகக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மனிதாபிமான நிகழ்வுகளில் மனதை செலுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நவ திருப்பதி. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LI. பணிவும் துணிவும் பக்குவமாக அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு விறுவிறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை ஈர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய சொல் பேச்சு மூலமாகவே செல்வாக்கை அதிகரிச்சுக்க முடியும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அதிகபட்ச வெகுமானத்தை அப்புறப்படுத்துவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் முத்தாரம்மன். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR.
அனைவருக்குமே அனுதினமும் ராஜயோகம் தரக்கூடிய இந்த ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தையோ அல்லது கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையோ நினச்சி வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டா இன்றைய நாள் மட்டுமல்ல, எந்த நாளும் உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட யோகங்களையும் செல்வங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். அப்படிப்பட்ட அனுதினமும் அனைவருக்குமே ராஜயோகம் தரக்கூடிய ஆன்மீக அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் பாவகாய நம. மீண்டும் ஒரு முறை ஓம் பாவகாய நம. இந்த மந்திரத்தை நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி பெற்றவங்க முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் பெருமையான வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறதுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆன்மீக தகவல். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் பெயர் மாற்றம் செய்வதால் என்ன நன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில், அதாவது ஜனனகால ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரியான அமைப்பில் பெயர் இருந்தது அப்படின்னா அந்த பெயர் வந்து பெயர் சொல்கிற மாதிரி வாழ வைக்கும். உங்களுடைய பெயர் வந்து அனைவருக்குமே தெரியக்கூடிய பிரபல்யம் அமையும். அதுவே ஜனனகால ஜாதகத்தில் யோகம் இல்லாத பட்சத்தில் நாம் என்னதான் பெயர் மாற்றிக்கிட்டாலும் அந்த பெயர் நமக்கு வந்து பிரபல்யம் கொடுக்காது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் மட்டுமே பெயர் மாற்றம் அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி உங்களோட ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் அனைவருக்குமே பெயரை மட்டும் மாற்றி, அதாவது அனைவருக்குமே பெயரை மாற்றி பிரபல்யம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையான யதார்த்தத்தை நீங்கள் அனைவருமே புரிஞ்சுக்கணும். அதனால் பெயர் மாற்றம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஜாதகப்படி உள்ள கிரக நிலைகளை கணித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த யோகத்துக்கு தகுந்த மாதிரியான பெயர் மாற்றம் வச்சுக்கணும். இதில் இன்னொரு விஷயம், முருகப்பெருமானுடைய பெயரோ வினைகளை தீர்த்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பெயரோ இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான பெயர்களை அவ்வளவு எளிதாக மாற்றக்கூடாது, அதாவது அவ்வளவு விரைவாக மாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைய தேதியில் இந்த ஆன்மீக தகவலில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். நெஞ்சுக்கிணைய நேயர்களே, நீர் நுழைய முடியாத இடத்துல நெய் நுழையும், நெய் நுழைய முடியாத இடத்துல புகை நுழையும், புகை நுழைய முடியாத இடத்துல பகை நுழையும், பகை நுழைய முடியாத இடத்துல உங்களுடைய புன்னகை நுழையும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய தேதியில் பதிவு செய்து, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.